வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிறகு அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுடணும். எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு அரை டேபிள் ஸ்பூன் போடணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும், ரொம்ப தீய விடக்கூடாது. அது வதங்கின பிறகு வெங்காயத்தை நீட் நீட்டாக அரிஞ்சு, நான் 2 வெங்காயம் போட்டிருக்கேன், உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதை போட்டுக்கலாம். சீரகம் நான் அரை டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிறேன். வதக்கின பிறகு கருவேப்பிலை கொஞ்சம், அதே மாதிரி பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நான் காஞ்ச மிளகா 4 எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சமாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போடலாம். நான் பேஸ்ட்டாக போட்டிருக்கேன். நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தக்காளி ஒரு 3 எடுத்துக்கிறேன். சின்ன சின்னசாக நறுக்கின தக்காளி அதில் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிறேன். வதக்கின பிறகு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி வேக விட்ட பிறகு வேக வச்ச சாதத்தை அதில் போட்டு கிளறேன். தக்காளி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.